ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஆன்ம விசாரம் ஓர் பிராமணோத்தம ஸாது எழுதியது. சம்சாரிகளுக்கு, சம்சாரிகளே, நீங்களும் மற்றும் சாதுக்கள் போல ஆன்ம லாபத்துக்கு உழைக்கிறதுக்கு தடை என்ன இருக்கிறது? சம்சாரத்தால் எப்பொழுதும் குடும்ப சம்ரட்சணைக்கான விவகாரங்களே. ஈஸ்வரனுக்கு அடிமைத்தரம் பூண்டு புறத்தாலும் அகத்தாலும் அகோராத்திரம் இடையறாமல் அவனுக்கு தொண்டு புரிதல்தான் ஆன்ம லாபத்துக்கு உண்மையான வழி. அக தொண்டு ஆவது உட்பூஜையும் தியானமும் ஆம். மிஞ்சி இருப்பதால் ஈஸ்வரனுக்கு தொண்டுபட்டுய நமக்கு நேரமில்லை என்பீர்களானால் விவகாரங்களில் சென்று மிஞ்சின நேரம் நமக்கு கிடைப்பதில்லையா? அப்பொழுது யாது செய்கின்றீர்கள்? ஈஸ்வரனையும் சிந்தித்தபடியே செய்யத்தக்கதான விவகாரங்களை நீங்கள் நடத்தும் பொழுது அங்ஙனம் சிந்தியாமைக்கு நியாயம் என்ன? நீங்கள் அங்கும் இங்கும் நடந்து செல்லும் காலங்களில் யாது செய்கின்றீர்கள்? உங்களுக்கு ஓய்வு கிடைத்திருக்கும் காலங்களில் இடையறாமல் தொண்டு புரிந்து விவகாரங்களை நடத்தும் காலங்களிலும் குடம் எடுத்தாடுவாள் போல ஈஸ்வரன் மேல் சிந்தை வைத்தபடி வருந்தி விவகாரங்களை புரிவீர்களானால் அப்பால் ஈஸ்வரன் உங்கள் ஊழியத்தின் மேல் இறங்கி நீங்கள் விவகாரங்களற்று சதா தனக்கு தொண்டு புரியத்தக்க நிலையில் உங்களை ஈஸ்வரன் நியமிப்பார். தனக்கு தொண்டு புரிய இஷ்டமில்லாதவர்களான உங்களுக்கு அவரேன் விவகாரங்களை குறைப்பார். தோட்டக்காரனான ஒரு வறிஞனுக்கு பையன் கல்வி கற்க விரும்பி தோட்ட வேலையை அசட்டை பண்ணினான். தந்தை அவனுடைய எண்ணத்துக்கு இணங்காமல் கடினமான வேலைகளை அவனுக்கு பணித்தான். பையன் கல்வியின் விருப்பத்தினாலே அந்த கடினமான வேலைகளையும் அவ்வப்போதும் முடித்து கொண்டு கல்வியையும் அந்த வேலை முயற்சி தவறாமல் அதனோடு சாமர்த்தியமாய் கற்று வந்தான். தந்தை கல்வியில் மிஞ்சின பரிபக்குவமுடைய தன் மகனது நிலைமையை நன்றாக உணர்ந்து பின்பு அவன் மேல் இறங்கி அவனை முழு காலமும் கல்வி கற்கவே நியமித்தான். புண்ணியம். புண்ணியங்களில் எல்லாவற்றினும் விசேட புண்ணியமாவது பிறர் செய்த தீங்கை பொறுத்தல். இது விவகாரிகட்கே. பாவங்கள் எல்லாவற்றிலும் கொடியதாவது கண்பின் கிளையாமையால் நம்பி நன்மை செய்ய முயன்று குற்றப்பட்டாரை வெகுழுதல். நீ ஈஸ்வரனுக்கு பிள்ளையாயிருக்க வேண்டுமானால் எப்படி இருக்க வேண்டும்? குழந்தையானது தனக்கு சம்பவிக்கும் யாதொரு விஷயத்திலும் விசாரமில்லாதிருப்பது போல நீயும் அங்ஙனம் இருப்பாயானால் அதுவே ஈஸ்வரனுக்கு நீ குழந்தையாயிருக்க கூடியதாகும். ஈஸ்வரனுக்கு உகந்தவன் மற்றெவ்வித துர்க்குணம் உடையவனாய் இருப்பினும் செருக்கற்றவனாய் இருப்பவனில் மாத்திரமே ஈஸ்வரன் பிரீத்தியாய் இருப்பர். செருக்கான நடை உடையவனை அவனிடத்தே அதை காண்பார் யாவரும் வெறுக்கின்றனர். சர்வ வியாபியாய் எல்லாவற்றையும் காண்பவனாய் இருக்கிற ஈஸ்வரனுக்கு அது எவ்வளவு வெறுப்பாயிருக்கும். செருக்குடையான் எவ்வளவு வழிபாடு செய்யினும் ஈஸ்வரனால் அவனுக்கு அனுகிரகம் கிடைப்பதும் அரிது. செருக்கு ஒன்றே பிறர் பொறாமை செய்தற்கு முழுதும் காரணமாம். ஆதலால் செருக்கு தன்னை உடையானை எல்லா விதத்தாலும் அழிவு செய்யும். செருக்கற்றவனில் அடக்கம் உடையானில் ஒருவரும் பொறாமை செய்பவராயிருக்க மாட்டார். எவரும் அவன் பேரில் தயவுடையவராயும் அவன் மேல் எளிதில் இறங்கி உதவிக்கு உரியவராயும் இருப்பர். ஈஸ்வரனும் இவன் மேல் அஞ்ஞனமே. தனக்கு வர கடவதான கட்டம் ஒன்றையும் உணர ஒட்டாததான களிப்பு குணமும் ஈஸ்வரனுக்கு வெறுப்பை தரும். பொறாமைக்கும் கோபத்துக்கும் வேறுபாடு. இவற்றிற்கு வேறுபாடு என்ன? இரண்டும் ஒன்றிற்குரிய பரியாயமும் அல்ல. ஒருவன் ஒரு குற்றத்தை செய்யும் போது அத்தொன்றே சிற்சிலரால் பொறாமையாகவும் சிற்சிலரால் கோபமாகவும் கொல்லப்படுகின்றது. தங்கள் மகிமையை பெரிதாக அபிமானிக்கப்படுகின்றவர்கள் ஒருவன் தமக்கு செய்த குற்றத்தை இவன் நம்மை மதியாமல் இங்ஙனம் செய்யவா என்று அதனை பொறாமையின் பார்ப்படுத்துகின்றனர். இனி தமக்கு மகிமையை அவ்வளவாக அபிமானியாத மற்றொரு சாரார் அதே குற்றத்தை கோபத்துக்கு இடமாக்குகின்றனர். தமக்கு மகிமையை பெரிதாக அபிமானிப்போர் பிறர் தம் செருக்கை புலப்படுத்துவதாய் செய்யும் செயல்களை எல்லாம் பொறாமைக்கு இடமாக்குவர். ஆதலால் செருக்கே பொறாமையை விளைத்ததற்கு மூல காரணம். ஈஸ்வரனிடத்திலே வேண்டிக் கொள்ளும் பிரார்த்தனை எவனுக்கு திடமாக கிடைப்பதாகும். ஈஸ்வரனுக்கு அடிமைத்தரம் பூணாதவன் ஈஸ்வரனுக்கு பூஜனை தவம் முதலிய பிரீத்திகளை போதியதாக செய்தே பெற்றுக்கொள்ளல் வேண்டும். அப்படி செய்தும் தான் வேண்டியது கிடையாதாயின் ஈஸ்வரனுக்கு தான் செய்த பிரீத்தி போதாதென அறிக. மேலும் தான் பாடுபட்டு தேடாத பொருளை கொண்டு ஈஸ்வர பிரீத்தி ஏனும் தான தர்மங்களேனும் செய்பவனுக்கு பலன் கிடைப்பது அதற்கு தக்கவிதமாயே இருக்கும். இனி ஈஸ்வரனுக்கு அடிமைத்தரம் பூண்டவன்தான் ஈஸ்வரனிடத்தில் வேண்டுவதை பிரார்த்தனை மாத்திரத்தில் பெறத்தக்கவனாய் இருப்பான். ஈசனுக்கு அடிமைத்தரம் பூண்டவன் ஆவான். பலத்தை கருதி ஒன்றையும் செய்யாதவனும் ஈசன் தனக்கு முழுதும் உபகாரியாயிருக்கும் நன்றியை உணர்ந்து அதற்கு கடப்பாடாக என்றும் அவன் மாட்டு நிறைந்த அன்பினால் இடையறா தொண்டுடையவனும் ஈஸ்வரனுக்கு வெறுப்பானவனாய் செருக்கு, களிப்பு, பொறாமை, கோபம், லோபம் என்னும் தீக்குணங்களை அழித்து அவனுக்கு தயவு பிறக்கும் வண்ணம் பிறராலும் பிறவற்றாலும் உண்டாகும் இம்சைகளை பொறுத்து ஒழுகு பவனும் ஆயும் உள்ளான். இவனும் ஈஸ்வரனுக்கு மேலாக பிறிதொன்றை மதியாதவனா இருந்தால் தான் வேண்டிய பிரார்த்தனையை பெறத்தக்கவனாவான். எவன் ஈஸ்வரனை அன்றி பிறிதொன்றை தன் மனதில் சிந்திப்பவனாயிருக்கின்றானோ அவன் தான் சிந்திக்கும் அவற்றை ஈஸ்வரனிலும் மேம்பட மதித்தவனாவான். ஆதலால் ஈஸ்வரனை அன்றி பிறிதொன்றையும் சிந்தியாதவனே ஈஸ்வரனை மேலாக அபிமானிக்கின்றவன். சாப்பறை தொழிலாளிக்கு சுடலை ஞானமில்லை. அதுபோலவே கற்றும் கற்றும் அவற்றால் விதிக்கும் ஒழுக்கம் திருந்தி வராதவனுக்கு கற்பவனாற்றால் பயனில்லை. உன் பட்சத்தில் ஏதும் ஜீவநாசம் முதலான பெரும் துன்பங்கள் நேரிடும் காலங்களில் அவற்றை நீ மற்றொரு வழியாலும் பரிகரிக்க இயலாமல் முடிந்த சமயத்தில் மாத்திரமே ஈஸ்வரனை துணை வேண்டி பிரார்த்திக்கிறாய். இது சமயத்தில் ஈஸ்வரனிடத்திலே உனக்குண்டாகிய அடிமை திறத்தை நீ சதா காலமும் இங்கனமே காத்து ஈஸ்வரனுடைய துணையையே என்றும் எல்லாவற்றிற்கும் நம்பி நடப்பாயானால் உன் பிரார்த்தனை கைகூடும் தான். மற்றொரு பட்சத்தாலும் இயலாத பொழுது மாத்திரம் நீ ஈஸ்வரனை துணை கேட்பாயானால் அவர் உனக்கு துணை செய்ய வருவாரா? உனக்கு மற்றொன்றானும் இயலாத பட்சத்தில் ஈஸ்வரனிடம் துணை வேண்டுவதை மற்றையவற்றால் இயலும் திறங்களிலும் அவருடைய துணையைத்தான் வேண்டிக் கொண்டால் என்ன? ஒருவனுக்கு இடம் பொருள் ஏவல்கள் எவ்வளவுக்கு இல்லையோ ஈஸ்வரனுடைய துணை அவனுக்கு அவ்வளவுக்கு வேண்டியதாயிருக்கும். ஆதலால் இடம் பொருள் ஏவல் ஒன்றும் இல்லாமையே ஈஸ்வரன் துணையை அதிகம் வேண்டுவதற்கிடமாய் முடிந்து அவனுடைய சம்பந்தத்தை வளர்விக்கும். ஆதலால் அதுவே நன்மை. எவ்வளவுக்கு இடம் பொருள் ஏவல் மிகுதியோ அவ்வளவும் ஈஸ்வரனை மறந்ததற்கிடமாகும். தத்துவ ஞான உபதேசம். பிற ஜீவர்களை எல்லா விஷயத்திலும் தானாக கருதி நடப்பதுதான் அருள். அதற்கு மறுதலையாக வேறாக கருதி அவற்றினும் தனக்கு மேம்பாடும் சுகமும் வேண்டுவது பொறாமை. பொறாமையுள்ள மட்டும் துவித பாவனையும் துவித பாவனையுள்ள மட்டும் பொறாமையும் நீங்காமலே இருக்கும். ஈஸ்வரன் உனக்கு மெய்யுணர்வை தருவது நீ அவற்றால் கடைத்தேறும் பொருட்டன்றோ? அங்ஙனமாக நீ அவற்றை பக்குவமில்லாத பிறருக்கு போதித்து அது காரணமாக உனக்கு கீர்த்தி சம்பாதிக்க முயன்று கொள்வாயானால் உனது நிலைமை யாதாகின்றது? நீ இங்ஙனம் ஒழுகுவது உனக்கு கீர்த்தியாகிய மேம்பாடு கருதி அல்ல என்பயாயின் உன்னிலும் உனக்கு இனியார் பிறரென கருதியோ நீ பெறக்கடவதாய் நன்மைகளையும் இழந்து அவருக்கு போதிக்கின்றாய்.
முளைக்கத்தகாத இடத்திலே வித்தை விதைப்பார் யாவர்? பசித்து வருந்தி வந்து வேண்டுவானுக்கன்றோ உணவு கொடுப்பது? பசியாதவனுக்கு கொடுக்கும் உணவு தோஷங்களை அன்றோ விளைவிக்கும். ஆன்ம விசாரம் அருள். தன்னை போல் பிற ஆன்மாக்களும் என்பதை உணர்ந்து அவ்வாறொழுகுவது அருள். அன்பு. யாவராயினும் தனக்கு இன்பம் தருவார்களிடத்து உண்டாகும் விருப்பு அன்பு எனப்படும். கோபம். யாவராயினும் தனக்கு துன்பம் தருபவர்களிடத்து உண்டாகும் வெறுப்பே கோபம் எனப்படும். தமக்கு மேம்பாட்டை அபிமானிக்கும் அகங்காரிகள் தமக்கு துன்பம் தருவாரை பொறாமைக்கிடமாக்குவர். ஒருவன் பிறருக்கு தன் செருக்கை புலப்படுத்துவதால் தானே அவருக்கு பொறாமையை விளைக்கிறான். பொறாமை கொள்வோனிலும் அதற்கு காரணம் விளைக்கும் இவனே தப்பிதமுடையோன். பக்தியோகி காம குரோதாதி குணங்களை எல்லாம் கழற்றி அதன் மேலே பழமையான வாதனைகளும் கலன்று நினைவரப் பயின்ற முடிவை உடையது ஞான யோகம். அஞ்ஞனம் துர்கணமெல்லாம் அழிய மாட்டாதரல்லோ சிற்சிலர் ஈசன் மேலே மிக்க அன்பு வாய்ந்தவராய் அதனால் அவ் ஈசனை மறக்க மாட்டாராவர். அதனால் அவர் பிரபஞ்ச வாதனை அனைத்தையும் மறந்தவராய் தலைப்பட்டு பக்தி யோகிகள் எனப்படுவார். நாச்சியார் நினைத்தூட்டுவதொன்று யான் நினைத்துண்பதொன்று. ஈஸ்வரன் சீவர்களுக்கு மாயா போகங்களை நுகர்விப்பது அவர்களுடைய பாசத்தை கழற்ற. மெய்யுணர்வு இல்லாத ஜீவர்கள் அந்த உண்மையை தெரியாதவராய் ஜனனம்தோறும் தமக்கு கிடைத்திருக்கிற மனைவி, மக்கள், நண்பர், வீடு, பொருள், பண்டம், ஜனன பூமி ஆகிய மாயா போகங்களை நித்தியம் என கருதி அவற்றால் இன்பத்தை நுகர்வதும் துன்பத்தை இகப்பதும் தமக்குரிய பிரயத்தனமென கொண்டு ஒழுகா நிற்பர். அதுவும் அவர்கள் பக்குவத்திட்டு கழியையூட்ட அடிமை இதனை இப்போது உண்பதால் பின்பு அதுவும் அவர்கள் பக்குவத்துக்கு தக ஈஸ்வரனது ஆக்ஞை வயந்தான் மெய்யுணர்வுக்கு ஒப்ப ஒழுகும் ஒழுக்கமே பக்குவம். செருக்கை போலவே கழிப்பும் ஈஸ்வரனுக்கு வெறுப்பை தருவதாகும். சனத்திலே வரக்கடவதாகிய இடர்களை உணரவொட்டாமலும் தான் பெற கடவதாகிய உறுதியை நினைய ஒட்டாமலும் தடை செய்த மடமையின் கழிப்பாளிகள் அற்ப அறிவினர். உனக்கு சுகத்துக்கு காலம் வரும்போது மகிழ்வதும் செய்யாதே, துன்பம் வரும்போது அதன் காரணங்கள் வெகுழ்வதும் செய்யாதே. இவையும் ஈஸ்வரனுக்கு வெறுப்பை தருவன.
உனக்கு துன்பங்கள் வரும்போது அவற்றை ஊட்டுகின்றான் ஈஸ்வரனே என்பதை நன்கு தெளிந்து திடம் பெறுவாயாயின் அது ஈஸ்வரனுக்கு உன்மேல் மிக்க பிரீத்தியை தரும். மானுடராகி நமக்கு உறுதியாக வேண்டும் பிரயத்தனம் யாது? ஈஸ்வர பிரீத்தியான ஒழுக்கம். நாம் பிறரை அவரது குற்றங்களை கண்டிக்கில் அது அவரது நயம் கருதி நாம் செய்வதாயிருக்க வேண்டியது. நமது கோபம் பொறாமை முதலியவற்றின் ஆறுதற்காக அது செய்வோமாயின் அது ஈஸ்வரனுக்கு அப்பிரீத்தியாயிருக்கும். ஈஸ்வரன் ஆன்மாக்களுக்கு இன்ப துன்பங்களை ஊட்டுவதெல்லாம் சடசத்துக்களை பிரேரித்து நின்றே அல்லாமல் தாமாய் வெளிப்பட்டல்ல. பிறரால் நமக்கு இம்சை உண்டாகும் போது அதற்காக ஈஸ்வரனை வேண்டுவதும் முறைப்படுவதுமே செய்யத்தக்கது. அது பற்றிய நன்மை உண்டாகற்பாலது. இங்ஙனமின்றி இம்சை உண்டாகும் விஷயங்களில் ஜீவர்களில் சீறி அழுக்கறுத்து கடுமொழி புறங்கூற்றுகளை வழங்கி அவர்களை குற்றம் தூற்றுவது நமது காலத்தையும் பாழாக்கி நமக்கு அஞ்ஞானத்தையும் நிலைப்படுத்தி ஈஸ்வரனுக்கு நம்மேல் வெறுப்பையும் நாம் பெற்றுக்கொள்வதாகும். பிறர் தீங்கு செய்தால் அதற்காக ஈஸ்வரனோடு குறை கூறிக்கொள். செய்தார் மேல் ஒரு பிரயத்தனமும் வேண்டாதே. பிரபஞ்ச விவகாரம் ஒன்றையும் முக்கியமென காட்டான் செய்யாமல் எப்போதும் உன் மனம் ஈஸ்வரன் திருவடியையே முக்கியமென பற்றி அபிமானிக்குமாயின் அப்போது ஈஸ்வரனது பாதுகாப்பு உனக்கு முழுதும் கிடைப்பதாகும். நாம் விரும்பும் நன்மை உண்மையின் பக்கத்தே இருக்கின்றது. ஆனால் அது உண்மை அல்ல. தீமை அனுபலம் நிகழும்போது கஷ்டப்பட்டு நாம் அதிற்றாக்குறாத வண்ணம் தப்பித்து கொள்ள வழியறிந்த பின் நன்மையினது சுகத்திலும் மகிழாதபடி கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நன்மையின் சுகமும் தீமையின் துக்கமும் நம்மால் அனுபவித்து முடிவு பெறுவானா இருத்தலாள். நீதிகளை காட்டிலும் அனுபவமே சிறந்தது. அனுபவத்தின் மூலமாய் வாழ்க்கையில் புண்பட்டு அடிபட்டு நொந்து கண்டறிந்தவற்றிலிருந்து நாம் உணர்ந்து கொண்ட அனுபவ ஞானங்களால் ஒருவாறு கடை தேறலாம். நீ எப்பொழுதும் கொடையாளனாகவே இரு. எல்லாவற்றையும் கொடுத்துவிடு. பிரதி உபகாரம் பெற விரும்பாதே. முக்கியமாக உன் அன்பை கொடு. யாதொரு நிபந்தனையுமின்றி உன் சேவையினால் சகாயம் செய். ஈஸ்வரன் நமக்கு கொடுப்பது போல நாம் உண்மையான உதாரத்துவத்தினால் கொடுப்போமானால் உறுதி பெறலாம். ஈஸ்வரன் ஒருவனே கொடையாளி. ஈஸ்வர பக்தி எல்லா இச்சைகளையும் தடுப்பதற்கு சாதனமாய் இருப்பதால் எல்லா இச்சைகளையும் பூர்த்தி செய்ய அதை உபயோகிப்பது பெரும் தவறாகும். எல்லா சிந்தைகளையும் எல்லா செய்கைகளையும் எல்லா வார்த்தைகளையும் ஈஸ்வரனிடத்து அர்ப்பித்தும் நாம் ஈஸ்வரனை அணுவளவேனும் மறந்திருப்போமாயின் அது நம்மை பெரிய துக்கத்தில் அமிழ்த்திவிடும். ஏனெனில் இவற்றை அர்ப்பிப்பதும் நாம் அவரை மறவாதிருத்தற்கே ஆதலால். அத்தியந்த அன்பும் உத்கிருஷ்ட மேலான ஞானமும் ஒன்றே. ஆனால் ஈஸ்வரனை பற்றி வாய் ஞானம் பேசுதல் உபயோகப்படுவதல்ல.
ஈஸ்வரனத்து உண்டாகிய மெய் அன்பு மேலீட்டினால் எவனொருவன் உலக வழக்கங்களையும் சாஸ்திர வழக்கங்களையும் மறந்து விடுகிறானோ அவனே சந்நியாசி. அன்பாகிற சூரியன் ஒருவனது இருதயத்திலே உதயமாகத் தொடங்கும் போதே அவன் எத்தகைய கர்மங்களையும் ஈஸ்வர பிரீத்தியாகவே செய்ய ஏவப்படுவான். உலகத்திலே நாம் சுகமென்று கருதுகின்ற ஒவ்வொரு சுகத்துக்கும் பின்னே துக்கம் உண்டாகின்றது. நமது புத்தி எதில் எவ்வளவு சீக்கிரமாக அபிவிருத்தி அடைகின்றதோ அவ்வளவு சீக்கிரமாக ஒன்று மற்றதை, சுகத்தை அல்லது துக்கத்தை பின்தொடர்கின்றது. நமக்கு சுகமும் துக்கமும் மாறி மாறி வருவதால் நிலையுடையனவன்று. அன்றியும் சுகமும் துக்கமும் முறையே பொன் விளங்கும் இரும்பு விளங்கும் போலனவாம். ஒருவன் தனது நினைவின் வழியிலே செல்கிறான், அதன் மயமாகவே ஆகிறான். ஆகையால் நாம் நினைக்கும் ஒவ்வொரு நினைப்புகளிலும் விழிப்பாய், அதாவது மிகவும் ஜாக்கிரதையாய் இருந்து உண்மைக்கு தடையாயுள்ளவற்றினின்றும் மீட்டால் பரிசுத்த நிலைமையை அடையலாம். புலன்களை திருப்தி செய்வதே சுகானுபவம் என்பது கொழுத்த மூட கொள்கையாம். அதில் உண்மையான சுகம் என்பது அற்பமுமே கிடையாது. அனுபவிப்பவனது முன்னிட்ட இச்சை மிகுதியே சுகம் போல தோற்றியது. உனக்குள்ள அஞ்ஞானம் அகழும் பொருட்டாக பிறர் குற்றத்தை பொறு. உன்மேல் உனக்கு எப்படி பிரீத்தியோ மற்றையவர்கள் மேலும் நீ அப்படியாயிரு. துஷ்டன் சொல்லுகிறான், எனக்கு பிற ஜீவர்களை என்னை போல காணும் அருள் இன்னும் உண்டாகவில்லை. நான் பிறரை எவ்விதம் இம்சை பண்ணுகிறேனோ அவ்விதம் நானும் ஈசனால் பிறரை கொண்டு இம்சைக்கப்படுவேன். என் பொருட்டு நீங்கள் இறங்க வேண்டாம். ஈசன் இருக்கிறார். நீங்கள் என்னை துஷ்டன் என்று குறை கூறுவதும் தூற்றுவதும் கண்டிப்பதும் எல்லாம் உங்கள் அஞ்ஞானமே. இப்படிப்பட்டவர்களிடம் அருள் எங்கே இருக்கிறது? நான் செய்ததற்கு தக்க தண்டனையை நான் பெறுகின்றேன். நீங்கள் என்னை குறை கூறி உங்களுக்குரிய அருளை அழித்து கெட்டு போகாமல் இருங்கள். பிறரால் நமக்கு துன்பம் உண்டான போது அவர்களை நாம் குறை கூறுவதெல்லாம் நமக்குள்ள அழுக்காரே, மனக்கோட்டமே. துன்பம் சகிக்க மாட்டாமை பற்றியாயின் சடப்பொருள்களாலும் மிருகங்களாலும் ஈஸ்வரன் துன்பங்களை ஊட்டும் போது நாம் ஒப்புக்கொள்ளவில்லையா? பிறரிடத்தை துன்பம் கண்ட வழி அவர் மேல் நாம் இறங்குவது போல ஆன்மாக்களிடத்தெல்லாம் கோபம், பொறாமை, கழிப்பு, லோபம் முதலிய துர்குணமாகிய அஞ்ஞான நோய் காணும் பொழுதெல்லாம் அவர்கள் மேல் அவை பொருட்டாக நாம் இரங்கல் வேண்டும். ஈஸ்வரனுக்கு பிள்ளைகளாயிருக்கும் ஆன்மாக்கள் எல்லாவற்றிலும் மெய்யுணர்வில் ஏறியவைகள் முதியவைகளுக்கும் மெய்யுணர்வு வராதவைகள் குழந்தைகளுக்கும் சமமாம். பிரபஞ்சத்திலே ஒருவனுக்கு சம்பவிக்கும் எவ்விதமான துன்பமும் பிள்ளைக்கு கல்வி பயிற்சி போலும் ஒருவனுக்கு சம்பவிக்கும் சகலவித இன்பங்களும் ஒரு பிள்ளையை ஆடை அணி ஊன் முதலிய எல்லா உதவிகளும் ஊட்டி அதனை கற்க விடாமல் காலம் கழிப்பிப்பது போலும் இருக்கின்றது.
ஆன்மாக்கள் எல்லாம் ஈஸ்வரனுக்கு பிள்ளைகளான ஒரே நிலைமையுடையவனாயிருந்தும் பிரபஞ்சத்திலே அவைகளெல்லாம் வெவ்வேறான நிலைமையில் இருப்பதனால் நான் புருஷ ஆத்மா, இவள் மனைவி ஆத்மா, இது பிள்ளை ஆத்மா, இது சகோதர ஆத்மா, இது அடிமை ஆத்மா, இது மானுட ஆத்மா, இது மாடாத்மா, இது நாய் ஆத்மா என்று இவ்விதமே தார தம்மியம் ஏற்பட்டவைகள் போல மயங்கப்படுகின்றன. இதை மெய்யுணர்வால் அகற்றி உண்மை காண வேண்டும். ஒரு பிதா தன் வீட்டு கர்மங்கள் நடைபெற வேண்டி தன் பிள்ளைகள் பலருள்ளும் ஒருவனை சமைக்கவும், ஒருவனை வேட்டி தோய்க்கவும், ஒருவனை வீடு பெருக்கவும், ஒருவனை மாடு பார்க்கவும், ஒருவனை கணக்கு எழுதவும், ஒருவனை எல்லாருக்கும் அதிபதியாய் கர்மங்களை நடப்பிக்கவும் அவரவர் அளவு கண்டு நியமித்தான். என் நிலையில் இருந்தாலும் எல்லாரும் அப்பிதாவுக்கு பிள்ளைகள் என்பதில் சந்தேகமா? நான் ஒருவனை என் அடிமை எனவும், என் பகைவன் எனவும், என் நட்பினன் எனவும் இவ்வவற்றால் பலரிடத்தும் வேறுபாடு வைத்து நோக்குவது போல ஈசனும் என்னையும் அப்பிறரையும் அவ்வாறு வேறுபாடு வைத்து நோக்குவாரோ? துன்பங்களிலே பரீட்சைப்படாதவன் கல்லாத பிள்ளைக்கு சமமானவன். அதில் பரீட்சைப்பட்டவற்றால் கற்று தேறினவனுக்கு சமம். கல்வியிலும் பெரியது துன்ப அனுபவம். அருள் எவனுக்கு வரும், எவனுக்கு வராது? தொந்தரை என்று அஞ்சி குடும்ப பாரத்தை விட்டு சஞ்சலமற்றிருக்கலாம் என்று வனவாசமாய் இருப்பவனுக்கு அருள் உண்டாக இடமில்லை. குடும்ப பாரத்தோடு இருப்பதனால் கோபம், பொறாமை, களிப்பு, லோபம் முதலான துர்குண பிரவித்திற்கு இடமுண்டாக அவற்றை மெய்யுணர்வால் களைந்து மெய் உணர்ச்சி கொண்டும் களைதற்கரிய இத்துர்குணங்கள் அஃதில்லாத சாதாரணர்க்கு எவ்வளவு துன்பம் பயப்பவனாயிருக்கும் என்று தன்னில் கண்டவாறு பிறரிடத்து கண்டு திருந்தும் நடுவு நிலைமையுடையானுக்கே அருள் கை கூடும். பிறருடைய சரீர வருத்தம், வறுமை இவற்றை கண்டு வருந்துவதன்று இரக்கம். பிறருக்கு உடைய கோபம், பொறாமை முதலிய அஞ்ஞான பிணி கண்டு அவை பொருட்டாக இரங்குவதே இரக்கம். முன்பு தன்னிடத்தே அவ்வருத்தம் கண்டு பின்பு பிறரிடத்தும் அவை அத்தன்மையாம் என்று காண்பானுக்கே வருவதே அருள். ஒருவன் தான் குற்றமற்றவனாயிருக்க வேண்டுமாயின் தான் பிறர் குற்றம் பொறுப்பதொன்றையும் விரதமாய் அனுஷ்டிக்க வேண்டியது. பிறர் குற்றம் பொறுத்து அதற்காக அவர்கள் மேல் இரக்கமுடையவன் எவனோ அவன்தான் குற்றமற்றவன் ஆவான். ஒருவன் கோபம் பொறாமைகள் மீறி என்னை இழிவாக வைது கன்னத்திலும் அடித்தான். இதனால் எனக்கு வந்த நட்டம் ஒரு அடியும் சில ஏச்சும்தான். அவன் இதனால் ஆக்கி கொண்ட தேட்டமும் தனது துர்க்குணங்களை ஒழிக்க முயலாமல் அவற்றை ஆக்கி கொண்ட நிலை பேரும் சீர்தூக்க ஐயையோ எவ்வளவு பெரியவை.
பிறரால் தனக்கு துன்பங்கள் நேரிட்டு வருந்துகின்றவனுக்கு அது நுகர்ச்சியுமாய் தான் பின்பு பிறருக்கு அவை செய்யாமைக்கு ஏதுவுமாய் மெய்யுணர்வை பயக்கின்றது. நான் பிறருக்கு துன்பம் செய்யாமல் திடம் பெறும் மட்டும் எனக்கு பிறரால் தீங்கு நேரிடும். பிறர் தனக்கு துன்பம் செய்வதும் தான் அதை பொறுத்து அப்பிறருக்கு இன்பம் செய்வதுமாகிய இரண்டும் தனக்கு திருத்தத்துக்கு இடமானவை. பிறர் தனக்கு செய்யும் துன்பத்தால் தான் வருந்துகின்றவன் தான் பிறருக்கு துன்பம் செய்யும் போதும் அது பிறருக்கு அவ்வளவாமாதலை உணர்வான். அதனால்தான் பிறனுக்கு துன்பம் செய்ய ஏவப்பட்டான். தன் வல்லமைக்கு அடங்காமல் கோபம், பொறாமை, காமம், களிப்பு, மதிப்பு முதலிய காரணமாகத்தான் பிறருக்கு துன்பம் செய்ய ஏவப்படுகிறவன் தனது துர்குணங்கள் தனக்கு அடங்காமை போலவே பிறருக்கும் அவை அடங்காமையால் அன்றோ அவர்கள் நமக்கு துன்பம் செய்ய ஏவப்பட்டனர் என்று உண்மை உணர்தலால் தான் பிறர் குற்றம் பொறுப்பவனாவான். சாத்தான் தான் பிறனுக்கு செய்த ஒரு குற்றத்துக்காக அரசன் தண்டனை கொண்டு தன்னை தண்டிக்கும் போது தான் அதனை சகித்து கொள்ளாது சீறுவானாயின் அது அரசனுக்கு கோபத்தை விளக்கும் அல்லவா? அதுபோல நாம் பிறனுக்கு முன்னை பிறப்பிற் செய்த தீவினைக்காக ஈசன் இம்மையிலேயே பிறரால் நமக்கு தண்டனையுறுத்தும் போது நாம் பொறுத்து கொள்ளாது வெகுழ்வோமாயின் ஈசன் நம்மை வெறுப்பாரே. ஆதலால் தீ முதலிய சடங்காலாதலால் இலங்கு முதலிய சிற்றறிவுயிர்களாலாதால் அல்லது மானுடர்களாலாதல் நமக்கு எவ்வெவ் தீங்கு விளையினும் நாம் அவற்றையெல்லாம் நமக்கு கர்ம பரிகாரம் என்று மகிழ்ந்து சகித்தல் வேண்டும். ஒருவன் தன்னை கத்தியால் குத்தி கொண்டான், அதற்கு நாம் அவனை வெறுக்க நியாயம் என்ன? இது போலவே ஒருவன் நமக்காவது பிறர்க்காவது கோபம் பொறாமைகளால் யாதும் தீங்கு செய்தபோது அதற்காக நாம் அவனை வெறுப்பதும் தவறாம். நமக்காவது பிறர்க்காவது ஒருவன் ஒரு நன்மை செய்தானாயின் அதில் அவனை நாம் உவப்பதும் வேண்டியதில்லை. ஏனென்றால் ஒருவன் தான் பிறருக்கென்று செய்யும் நன்மை தீமைகள் எல்லாம் அவன் பின்பு தனக்கே ஆக்கிக் கொள்ளும் தேட்டமாயிருக்கின்றன. தாம் பட்டு நுகர்வோருக்கு கண்ம பரிகாரமாகிய பயனையும் பயக்கின்றது. ஆதலால் அவர்கள் அவன் மீது நன்றி பாராட்ட வேண்டியவராயிருக்கின்றனர். ஆதலால் நமக்கு தீமை செய்வோரை நாம் வெறுத்தால் ஈசன் நம்மை வெறுப்பார். பிறரால் தான் இம்சை பட்டறியாதவன் தான் பிறருக்கு இம்சை விளைவிப்பவனாயிருக்கின்றான். ஒருவனிடத்துள்ள கோபம், பொறாமை, லோபம், களிப்பு என்னும் தீக்குணங்கள் அவை பற்றி ஏதும் இடையூறு தனக்கு சம்பவித்தால் ஒருவாறு தணியும். அதுவும் யோக்கியமான தணிவல்ல.
பிறன் தன் பேரிற்கு உண்டாகின்ற கோபம், பொறாமை, களிப்புகளின் அருவருப்பையும் அவற்றால் தனக்கு வரும் துன்பத்தையும் தான் சிந்திக்க சிந்திக்க அவை தணிவதே யோக்கியம். எது காரணமாக நாம் பிறரில் வெறுப்பும் அழுக்காறாகிய வன்கண்மையும் கொண்டோமோ அது காரணமாகவே அப்பிறர் மீது நாம் இரக்கம் வைக்க வேண்டும். எவர்களும் பிறரை குண ஒழுக்கம் தூயராயிருக்க வேண்டுமென்று கத்துவதும் இருமுவதும் எல்லாம் நம் நயத்தை வேண்டுவதாயே இருக்கிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற பிரகாரம் இந்நூலில் உள்ள அரிய ஞான அனுபவ சாரங்களை உய்த்துணர்ந்து ஈடேறுவது அன்பர் கடனாகும். மற்றும் ஆன்ம விசாரம். ஓம்.